ஸோ இந்த அரசாங்க ஒரு அரசாங்கம் ஒன்று புதிதாக அமைந்த பின்னர் நாங்கள் எடுத்த வீச்சுக்கு அந்த அரசாங்கத்தை விமர்சிக்கிறதுல நாங்கள் நம்பிக்கை இல்லை. இப்போ அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் அவர்களுக்கு நாங்கள் ஒரு காலம் கொடுத்து பார்க்க வேண்டும். அந்த அரசாங்கத்தின் செயற்பாடு மக்களுக்கு நன்மை பயக்கிற பய பயக்கின்றதா என்று, நன்மை பய தரக்கூடிய ஒரு செயற்பாடாக இருக்கின்றதா என்பதற்கு நாங்கள் கால வரையறை ஒன்று கொடுத்து பார்க்க வேண்டும். ஆகவே நாங்கள் அரசின் செயற்பாடுகள் குறித்து எந்த விதமான விமர்சனங்களும் வைக்காமல் உற்று பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு பேசக்குள்ள யாழ்ப்பாணத்தில் நான் கடைக்கு போய் இருநூற்றி நாற்பது ரூபாய்க்கு தேங்காய் என்ற நிலைமைக்கு வந்திருக்கின்றது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் பார்த்துருப்பீங்க, லசந்த லசந்த விக்ரமதுங்கோட கொலை தொடர்பாக சந்தேக நபர்களாக குறிப்பிடப்பட்டிருக்கின்ற அவர்களை குற்ற குற்றம் சாட்டப்பட்டவர்களை சட்டமாதிபர் திணைக்களம் விடுவித்து விடுவிக்கிறதுக்கான முயற்சிகள் நடைபெறுறது. அந்த மாதிரி சில நடவடிக்கைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலை. அதே மாதிரி இந்த போன முறை அறகலையில் பாதிக்கப்பட்ட அரசியல்வாதிகளுக்கு நட்டஈடு கொடுக்கிறதாக பேசப்படுகிறது. எத்தனையோ ஆயிரம் சாதாரண மக்களுடைய மக்களுக்கு அதனால் நஷ்டங்கள் ஏற்பட ஏற்படுத்தப்பட்டது. அப்போ அவர்களுக்கும் அரசியல்வாதிகள் மட்டும் விசேடமானவர்கள் அல்ல, அவர்களை விட அரசியல்வாதிகளுக்காவது தங்களுடைய வாழ்க்கையை மீள கட்டமைத்துக் கொள்வதற்கான பொருளாதார வசதி நிச்சயமாக இருக்கும், சாதாரண மக்களுக்கு இருக்காது. ஆகவே கொடுக்குறண்டா அவர்கள் சாதாரண மக்களுக்கு தான் முதல்ல கொடுக்க வேண்டும். மற்றது நாங்கள் கொஞ்சம் காத்திருப்போம், இன்னும் இன்னும் பார்ப்போம் இவர்களுடைய நடவடிக்கைகள் எவ்வாறு அமையப்போகுதென்று. குறிப்பாக யாழ் மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு நாங்கள் அடிக்கடி சொல்லப்பட் நாங்கள் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்த ஒரு விடயம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் பப்ளிக் டே என்று சொல்லப்படுகின்ற மக்களை சந்திக்கும் தினங்கள் நடத்தப்பட வேண்டும் என்று. தென்னிலங்கையில் எல்லா உறுப்பினர்களுக்கும் அவ்வாறான தினங்கள் இருக்கின்றது. இதுவரைக்கும் நாங்கள் இந்த தேசிய மக்கள் சக்தியிட பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட மக்கள் சந்திப்புகளுக்காக தினங்கள் ஒதுக்கியதாக இன்னும் எங்களுக்கு தகவல்கள் இல்லை. சட்டவாக்கம் சபை என்று சொல்லப்படுகின்ற சட்டத்தை உருவாக்குற இடத்துல இருந்து கொண்டு சாதாரண போலீஸ்காரர் சட்டத்தை அமுல்படுத்துகிற நிறுவனங்கள் செய்கிற வேலையில இவங்க செய்கிறதுக்கு முற்படுறது தான் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதாவது தன்னுடைய அதிகாரம் என்னன்னு கூட அவர்களுக்கு இன்னும் முறையாக தெரியவில்லை போல் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் அவர்கிட்ட தயவு கூர்ந்து கேட்டுக்கொள்கிறோம், மக்கள் சந்திப்புகளை நிகழ்த்துறதுக்கான ஒழுங்குகளை செய்ய சொல்லி.
கடந்த காலங்களிலே தமிழ் தேசிய அரசியல்வாதிகளை நீங்கள் கடுமையாக விமர்சித்திருந்தீர்கள். அண்மை காலங்களில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பிற்பாடான காலப்பகுதியை பார்க்கின்ற போது நீங்கள் எந்த அரசியல்வாதிகளையும் விமர்சித்ததாக காணவில்லை. ஏன் திடீரென்று இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது.
இல்லை, விமர்சிக்கிறதுக்கு தான் இப்போ அவர்களுக்குள்ள பெரிய அடிபாடு நடந்து கொண்டிருக்கு தானே. இப்போ நாங்கள் செய்கிற வேலையே ஒரு சுயா சுயாதீன அரசி என்ன சுயாதீன வேட்பாளராக வந்து ஒருவர் செய்து கொண்டு இருக்கின்றார். அதைத்தான் நாங்களும் வேறு மாதிரி கேட்டுக்கொண்டிருந்தோம். அப்போ அவர்களுக்குள்ள இப்போ தத்துவார்த்த ரீதியாக, அதாவது சிந்தனை முறையா, சிந்தனை ஐடியாலஜி, சித்தாந்த ரீதியாக அவர்கள் எல்லாரும் ஒரே முகாமை சேர்ந்தவர்கள் தான். அவர்களுக்குள்ள அந்த அதிகார போட்டி இருக்குது. அவர்களுக்குள்ள அடிபாடு பெருத்தளவில் நடந்து கொண்டிருக்கிறதால நாங்கள் கொஞ்சம் அதை ஒரு பக்கமாக நின்று பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்த்து எங்களுக்குள்ள ஒரு சிரிப்பாக இருக்குது, இவங்க அடிபட்டு முடியட்டும், முடிஞ்சு இப்போ ரெண்டு சண்டியர்கள் அடிபடக்குள்ள முடிஞ்சு முடிஞ்சு ஒரு ஆள் மிஞ்சுவார் தானே, மிஞ்சி வாரவரோட நாங்கள் பார்த்து கொள்ளுவோம் அரசியல்.
தற்போதைய அரசாங்கம் வந்து பொருட்களின் விலை அதிகமாக உள்ளது, தேங்காய் நூறு ரூபாய்க்கு மேலே போயிருக்குது, நெல் நூறு நூற்றி இருபது ரூபாய்க்கு மேலே அதிகமாக விற்பனை செய்யப்படுது. இப்படியே வந்து இந்த நாடு வந்து மீளவும் வந்து பொருளாதார நிலையில் பாதிப்படைந்து கொண்டு செல்வதாக சில சமூக ஊடகங்களில் வந்து செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. எப்படி நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க இந்த
இதுதான் பிரதானமான பிரச்சனை. இப்போ மக்கள் இந்த அரசாங்கத்துக்கு வாக்களித்தது மக்களுக்கு வாழ் வாழ்வியல்ல இருந்த சிக்கல்கள். சாதாரண சிங்கள மக்களாகட்டும் தமிழ் மக்களாகட்டும் சாதாரண ஏழை மக்களுக்கு வாழக்கூடிய அவர்களுடைய வருமானத்துக்குள்ள வாழக்கூடிய ஒரு சூழல் தான் அவர்கள் எதிர்பார்த்தது. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு இப்போ அரசாங்கம் வந்து மூன்று மாதத்துக்கு மேலே ஆகிவிட்டது. இன்னுமே மக்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு நிவர்த்தி செய்யப்படவில்லை என்றுதான் எங்களுக்கும் தோணுகின்றது. பொருளாதாரம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. சாதாரண மக்களுக்கு இன்றைக்கு அன்றாட வாழ்க்கை செலவு கட்டுப்படியாகுவதாக இல்லை, வாழ முடியாத ஒரு சூழல் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் கூட உங்களுக்கு தெரியும், தேங்காய் இருநூறு ரூபாய்க்கு மேலே தான் விற்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. தேங்காய் தேங்காய் உற்பத்தியில் அதிகூடின பிராந்தியமாக இருந்தது. உங்களுக்கு நியூஸுக்கு நியூஸுக்கும்
கூடுதலாக இந்த அமைச்சராக கூறியிருக்கார் வந்து இந்த பொருள் சம்பவம் அதே மாதிரி கிரிபத்துகள் எடுக்கிறதை தவிர்த்து கொள்ளுமாறு.
ஆ
பொதுவாக யாழ்ப்பாணத்தில் வந்து அப்படியான பிரச்சனை இல்லை. சிங்கள மக்களுக்கு அப்படி ஒரு அது அது பிரதான உணவு வந்து பொல் சம்பளம் கிரிபத்தும் தான் அவங்களுக்கு மெயின். அதான் அப்படி இருக்கும்போது அந்த அமைச்சர்கிட்ட கருத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க?
அல்ல, அவர்கிட்ட வந்து முதிர்ச்சி இல்லாத கருத்து. அவர் சதுராங்க அபேசிங்க எங்களுக்கு தெரியும், அவர் நண்பர் தான். ஆனால் இப்போ தேங்காய் முக்கியமாக விவசாயிகள்கிட்ட கேட்டிங்கன்னா தேங்காய்க்கு அந்த வெள்ளை ஈட பெரிய ஒரு தாக்கம் ஒன்று இருக்குது. அதுக்கு அதை கட்டுப்படுத்துறதுக்கு எந்த விதமான அரசாங்கம் என்ற ரீதியில் ஒரு நடவடிக்கை எடுக்கல. மற்ற பொருளாதாரத்தை இன்னும் என்பிபி அரசு, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கட்டி எழுப்புறதுக்கான செயல்பாடுகள் எதுவும் முன்வைக்கல. இன்னும் அவர்களும் நாடு நாடாக போய் கடனைத்தான் வேண்டி கொண்டிருக்கிறார்களே தவிர உள்ளூர் உள்ளூர் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கிறதுக்கான செயல் திட்டங்கள் இன்னும் தொடங்கப்படலை. நாங்கள் அதை பார்ப்போம், அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் கொடுத்து பார்ப்போம். பார்க்கும் பொழுது தான் தெரியும்.
இந்த அரசாங்கம் வந்த நிலையும் காலநிலையும் அப்படி மாறிச்சது இருக்குது. என்ன வெண்ணி தாக்கம் அதே மாதிரி மழை போன்ற காரணிகள்.
ஆ
வந்து உப்பு தட்டுப்பாடுக்கு ஒரு காரணமாக இருக்குது. அப்போ இந்த அரசாங்கம் தொடர்ந்து வந்து இறக்குமதி பொருளாதாரத்தை தான் நம்பி இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ நார்மலாக வந்து இப்போ பொருளாதாரம் வந்து ஒரு புரோக்கர் எக்கானமி தான். இப்போ மற்ற பலம் பொருந்திய நாடுகள் என்ன சொல்லுதுண்டா, இந்தியா, சீனா, மேற்குலக நாடுகள், நீங்கள் எதையும் உற்பத்தி செய்யாதீங்க, நாங்கள் தாரதை நீங்கள் விற்று விற்று விற்றுக்கொள்ளுங்கள் என்ற ஒரு பொருளாதார முறை தான் இருக்குது. இப்போ தேசிய மக்கள் சக்தியும் அந்த பொருளாதார நடைமுறைக்குள்ள, அந்த முதலாளித்துவ அரசியலுக்குள்ள தான், அந்த பொருளாதார நிலைமைக்குள்ள தான் இருக்கிறதா தான் எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்குது இது வரைக்குமான செயல்பாடு. இது இனி அடுத்த கட்டம் அவர்கள் பார்ப்பண்ணாங்க. அவர்கள் உள்ளூர் உற்பத்திகளுக்கும் உள்ளூர் அரச தன்னிறைவு பெற்ற பொருளாதாரத்துக்குமான திட்டங்களை முன்வைப்பார்களா இல்லையா என்று அது ஒரு சவாலான விடயம்.
இப்ப நான் சொல்றேன் என்றால், ஏற்கனவே இருக்கிற அரசாங்கத்திலேயே ஒரு முதலாளித்துவ வர்க்கத்துல கூட இருந்தார். அப்ப அவைதான் இந்த சந்தையை தீர்மானிக்கிறார். அப்ப அந்த சந்தை தேங்காய் வர்த்தகத்தை என்ன, அரிசி வர்த்தகத்தை என்ன, இந்த ஏற்கனவே இருந்த அரசாங்கங்களோட சார்ந்து இருக்கிறார்கள் இந்த முதலாளிகள் தான் இருந்திருக்கும். அப்ப அவையே ஆர்டிபிஷியலா இந்த இதை கிரியேட் பண்ணிருக்க கூடாது நினைக்கிறார்கள் இல்லையா? அப்ப இந்த அரசாங்கத்தை வீழ்த்துறதுக்காக ஆர்டிபிஷியலா ஒரு மார்க்கெட்ல ஒரு தட்டுப்பாட்டை ஏற்படுத்தி இருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அது அரசாங்கம் இப்போ இந்த இந்த இப்போ இந்த அரசாங்கத்தை நாங்கள் ஒரு இடதுசாரி அரசாங்கமாக காணல. முதலாவது சும்மா ஒரு பேருக்கு ஒரு இடதுசாரியே தவிர இது எல்லாமே ஒரு முதலாளித்துவ அரசாங்கங்கள் தான். அப்போ இவர் இவர்களுக்கும் இந்த நாடு ஒரு சிறிய நாடாகவும் ஒரு சின்ன பொருளாதாரத்தில் பொருளாதாரத்தை உடைய நாடாகவும் இருக்கக்குள்ள பக்கத்து நாடுகள் தான் இங்கே இங்கத்தை பொருளாதாரத்தை தீர்மானிக்குது. இப்போ உதாரணத்துக்கு இந்தியா, சீனா, மேற்குலக நாடுகள். அப்போ பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய மாற்றங்களை, கொள்கை மாற்றங்களை செய்யலாம் என்று நான் திடீரென்று செய்யலாம் என்று நாங்கள் அது யதார்த்தமான விஷயம் இல்லை. அது மெதுமெதுவாகத்தான் செய்ய வேண்டிய ஒரு விடயம். இப்போ முழு உலகத்திலே உலக சீனா உட்பட கம்யூனிஸ்ட் நாடுகள் என்று சொல்லப்படுகின்ற நாடுகள் கூட இப்போ முதலாளித்துவ பொருளாதாரம் தான் இருக்குது. அதுக்குள்ள எப்படி நாங்கள் தப்பி பிழைக்க போறோம்ன்றதுதான் எங்களுடைய கேள்வியா இருக்குது.
கடந்த காலங்களிலே சுதந்திர தின கொண்டாட்டங்களை யாழில் நீங்கள் முன்னெடுத்திருந்தீர்கள். இந்த சுதந்திர தினத்தில் அவ்வாறான ஒரு நிகழ்வை நீங்கள் முன்னெடுக்கவில்லை. என்ன மனநிலையில் இருக்கிறீர்கள்? சுதந்திர தினத்துக்கு எதிர்ப்பான ஒரு மனநிலையில் தற்போது இருக்கிறீர்களா?
இல்லை, லீடர்ஸ் மேக் லீடர்ஸ் என்று சொல்லுவார்கள். நாங்கள் சுதந்திர தினத்தை கொண்டாடிய காலகட்டம் வந்து மிக இறுக்கமான காலகட்டம். அதாவது இங்கே வந்து ஒரு போலி தமிழ் தேசிய அரசியல் ஒன்று முன்வைக்கப்பட்டிருந்தது. அதாவது நாங்கள் நடுகளும் சொல்கின்ற சைவ வெள்ளாளிய ஆதிக்க அரசியல் சார்ந்தது தான் இங்கே தமிழ் தேசியமாக முன்னிறுத்தப்பட்டு கொண்டிருந்தது. அப்போ அவர்கள் ஒரு சனிதன அரசியல் ஒன்று இங்கே இருந்தது, நாங்கள் சொல்றதா இங்கே செய்யணும் என்று. அப்போ அதை உடைக்க வேணும், கருத்தியல் ரீதியாக உடைக்கணும் என்றதற்காகத்தான் நாங்கள் சுதந்திர தினங்களை கொண்டாட கொண்டாடு கொண்டா கொண்டாடப்பட்டது. நாங்கள் கொண்டாடினோம். காரணம் அதில் விமர்சனங்கள் இருக்கலாம், விமர்சனங்கள் கருத்தியல் ரீதியாக இருக்க வேணும், சண்டித்தனத்தில் இங்கே அரசியல் செய்யக்கூடாது என்று. ஸோ நாங்கள் உருவாக்கி விட்டதை இப்போ ஏனைய இளைஞர்கள் முன்னெடுத்து கொண்டு போகின்றார்கள்.
ஆகவே தொடர்ச்சியாக இனி எந்த சுதந்திர தினத்தையும் அருண் சித்தார்த் கொண்டாட வேண்டிய தேவை ஒன்று இல்லை என நான் நினைக்கின்றேன். இனி இப்போ எங்களுக்கு தேவை என்ன? இந்த பெரியாருடைய சமூக நீதிக்கான அரசியல், இதுக்கு எதிரான ஒரு சண்டித்தனம் ஒன்று சீமான் போன்றவர்களால் தென்னிந்தியாவிலையும் இங்கே சில வலதுசாரி ஆதிக்க சாதிகளோட அரசியல் கட்சிகள் உருவாக்கி இருக்கின்றன. ஆகவே இப்போ நாங்கள் எங்களுடைய தேவை இந்த தளத்தில் என்பதை உணர்ந்திருக்கின்றோம். ஆகவே இங்கே ஒரு இப்போ எங்களுடைய பார்வை இங்கு இது நோக்கி திரும்பி இருக்குது.
இந்த சர்வதேச விசாரணை சர்வதேச நீதிமன்றத்துக்கு அனுப்புவோம் என்று சொன்னவர்களே இப்ப எதிர்கட்சி என்ற அடிப்படையில் ஒன்றாக சேர்ந்து நிற்கிறார்கள். அப்ப இது இந்த சூழலை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
இல்லை, அது ஆரம்பத்திலிருந்து நாங்கள் சொல்லிட்டோம், சர்வதேச நீதி, சர்வதேச விசாரணை, சர்வதேசம் என்றதே ஒரு ஒரு பொய் மாயையான விடயம். இன்றைக்கு காசாவில், மேற்கு கரையில், பலஸ்தீனில் எங்கே சர்வதேசம் போனது? சிரியாவில் எங்கே போனது? ஆகவே உள்நாட்டு யுத்தங்களில் சர்வதேசம் என்று வாரதே வியாபாரத்துக்காகத்தான் என்றது எங்களுக்கு தெரியும். நாங்கள் உள்ளுக்குள்ள நிறைய அதுக்குள்ள ஆய்வுகள் செய்ததால் இங்கே எது கண்டாலும் நீதி என்பது இந்த அரசா இந்த இந்த நாட்டுக்குள்ளே இருக்கிற நீதி பொறிமுறை கூடாகத்தான் அங்கே நீதி பெற்றுக்கொள்ள வேணும்.
அப்ப இவ எதிர்கட்சியில இப்ப இங்க இருக்கிற தமிழ் அரசியல்வாதிகள் இப்ப கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ஸ்ரீதரன் ஆக்கள் எல்லாம் இப்ப அங்க இருக்கிற அந்த எதிர்கட்சி முகாமோட சேர்ந்து முடிவெடுக்கணும்னு சொன்னா அவ என்னண்டு அவைய இந்த சர்வதேச விசாரணை அனுப்புவினம்ண்டு?
இல்லை, அவர்கள் அவர்கள் வந்து ஒரு காலமும் இந்த சர்வதேச விசாரணை என்றதை உல சுத்தியோட உண்மையான ஒரு விடயமாக பேசல. அவர்கள் அரசியல் கட்சியாக தங்களுடைய அரசியல் லாபத்துக்காகத்தான் சகல விடயங்களையும் பேசி வந்திருக்கிறார்கள். சாதாரண பாமர மக்கள் ஏமாற்றப்பட்டார்களே தவிர அவர்களூடாக எந்த விதமான நீதியும் எந்த காலத்திலையும் கிடைக்காது. உதாரணத்துக்கு இப்போ கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திட பாட்டன் ஜிஜி பொன்னம்பலம் அரசாங்கத்தின் ஒரு அமைச்சராக இருந்தவர். இன்றைக்கு ராமலிங்கம் சந்திரசேகரன் வகிக்கின்ற அதே நீரியல் துறை அமைச்சை வகித்தவர் இவருடைய பாட்டன். ஸோ இவர்கள் அதன் நீட்சி. இவர்கள் பாட்டன் அரசியல் அமைச்சர், பூட்டன் இன்றைக்கு வந்து எங்களுக்கு சொல்லுவார் நாங்கள் அரசை எதிர்க்க வேணும், த தையிட்டி என்ன விகாரை இடிக்க வேணும் என்று. ஸோ இந்த இது ஒரு உசுப்பேத்தல் அரசியல். இந்த அரசியலுக்கு இப்போ மக்கள் விழிப்படைந்து விட்டார்கள். அவர்களுடைய அரசியல் டிக்ளைன், அது முடிவுறு முடிவுறுத்த முடி முடிவுக்கு வரும் காலம் வந்து கொண்டிருக்கின்றது.
Arjuna நல்லவரா கெட்டவரா?
இல்லை, நாங்கள் எங்களுக்கு வந்து தனிநபர்களோடு எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் சித்தாந்த ரீதியான அரசியல். அவர் எந்த வலதுசாரிய முகாம் இவ்வளவு காலமும் அரச அரசியல் செய்து கொண்டிருக்கின்றதோ ஆதிக்க சாதிகளின் அந்த முகாமை சேர்ந்தவர் தான் அவரும். ஆனால் அவர்களுக்கிடையில் ஒரு பெரிய அடிபாடு நடந்து கொண்டிருக்கிற வடிவா, அவர்களுடைய அதிகார போட்டி நடந்து கொண்டிருக்கிற வடிவா எங்களுக்கு கருத்தியல் ரீதியாக பல முரண்பாடுகள் இருக்குது, சித்தாந்த ரீதியாக முரண்பாடு இருக்குது. அவருடைய பல கருத்துக்கள் பிற்போக்குத்தனமானவை, சீதன முறை, நிற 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 நிறம் சார்ந்த கருத்துகள் அப்படி கணக்காக இருக்குது. மற்றது நாங்கள் தனிநபர்களில் குறித்து எந்த விதமான விமர்சனங்களும் எங்களுக்கு இல்லை தானே, எங்களுக்கு இருக்குது அவர்களுடைய கருத்துக்களுடன், அவர்களுடைய சித்தாந்தங்களுடன். சித்தாந்த ரீதியாக நாங்கள் ஒரு சமூக நீதி அரசியல் பாசறையை மையப்படுத்தி அந்த பாசறையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றோம். அவர்கள் சித்தாந்தம் ரீதியாக எந்த பாசறை, எந்த சித்தாந்தம் என்றால் எதுவும் இல்லை.